எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். இவங்க வந்து முதுகு சைடு 1/4 இன்ச்சு இறக்கி தைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அதே அளவு வச்சு கழுத்து மார்க் பண்ண போகிறோம். நம்ம அவங்க ப்ளவுஸ் அளவு என்னவோ அதை மட்டும்தான் மார்க் பண்ணோம். நம்ம இறக்கி வச்சதை மார்க் பண்ணக்கூடாது. இப்படி மார்க் பண்ணிங்கன்னா கழுத்து ரவுண்ட் ஷேப் வராது. உங்களுக்கு புரிகிற மாதிரியும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இதுதான் ப்ளவுஸோட அளவு. 1/4 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோட அளவு இப்போ மார்க் பண்ணுறேன் பாருங்கள் நல்லா. இதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணுறேன். ரவுண்டு கழுத்து வரும். நல்லா மார்க் வச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். வளைவாக பொறுமையாக மார்க் பண்ணுங்கள், வளைவாக வரும். இப்போ அதை நல்லா தெரிகிற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸோட அளவு. இப்போ வந்து நம்ம இறக்கி வச்ச அளவுலேயும் மார்க் பண்ணி காட்டுறேன். இதுக்கு அதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் இதெல்லாம் நம்ம சரி செய்யலைன்னா ப்ளவுஸோட ஷேப்பும் மாறும், அளவும் மாறும், கொடுத்தவங்களுக்கும் சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பாருங்கள். இது வந்து ரவுண்ட் ஷேப்பு வராது. இது ஒரு மாதிரி we shape மாதிரியும் இருக்கும், ரவுண்டும் இருக்காது. இப்போ இது கீழோட அளவு பாருங்கள். இது வந்து ரொம்ப ராங், இதுமாரி தைக்காதீங்க, கட் பண்ணாதீங்க. இது ரைட்டு. இது மேல் குறிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதோட அளவு. நம்ம முதுகு அளவு இறக்கணுன்னா கழுத்து அளவு மார்க் பண்ணும்போது மட்டும் நம்ம ரெண்டு அந்த ப்ளவுஸோட அளவையும் மார்க் பண்ணாலும் ரெண்டுமே மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இறக்கிட்டோன்ற அதே அளவுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வராது. அவங்க ப்ளவுஸ் என்ன அளவு கொடுக்குறாங்களோ அதே அளவில் அப்போ தான் தைக்க முடியும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ தைக்கிறேன் பாருங்கள், கட் பண்ணுறேன் பாருங்கள். இது நல்லா ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரும். நம்ம கீழே மார்க் பண்ணதை பண்ணிங்கன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப் வரவே வராது. ப்ளவுஸ் கொடுத்தவங்களும் சொல்லுவாங்க, நான் ரவுண்ட் ஷேப் தான் கொடுத்தேன், ஏன் அப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னு கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம், ஆனால் கவனமாக பண்ணுங்கள். இப்போ வந்து ரவுண்ட் ஷேப் வந்துடுச்சு. இது கீழே மார்க் பண்ணுங்கள். இது எப்படி இருக்கும், கிராஸாக வரும், லெவலாகவும் இருக்காது. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.